ரோட்லேயே உள்ள உட்காந்துக்கிறாங்க. இது ஒன்றும் சரி வராத. அவங்க கொண்டு
ஆமாம் சார், அந்த இது இந்த தனி டேங்க்
இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம், சுற்றி ரவுண்டாக யூஸ் பண்ணியிருக்கோம்.
நீங்க இல்லை இல்லை, இப்போ என்ன சொல்றேன்னா, இப்போ இதுக்கு கீழே வந்து 20 ஏன் தான் ஒரு அது புறம்பு மயானமோ 25 இருக்கா?
ஆமாம், அந்த காலத்துல பண்ணிக்கிருக்கோம் நாங்கள்.
இது ஆரஞ்சு சேர்வையா? 25 7 தான் இருக்குது. அதாவதுப்பா, இதுக்கு மேலே கீழே இருக்கிறது பட்டா டாக்குமெண்ட். நமக்கு அளவு எப்படின்னா, இதைத்தான் நம்ம அளந்து கொடுப்பாங்க அவங்க.
இதைத்தான் சார் வரைவு பண்ணிக்கிருக்கோம்.
சரி,
இது வந்து இந்த இதுல நாங்கள் இந்த மாதிரி பயிற்சி நாங்கள் அனுபவிச்சுக்கிருக்கோம்.
அனுபவிக்கிறப்பா.
பட்டா இடம்
இந்த மயானத்துக்கு இடையில பிரைவேட் லேண்ட் இருக்கா?
இந்த பேர் பிரைவேட்டு.
இந்த மயானத்துக்கு இடையில ஆமாம் இருக்கு.
ஆமாம், அது வந்து இப்போ பட்டா வாங்கியிருக்காங்க.
8 ஏக்கர் 87 இருக்கு சார்.
ஆமாம் சார், வந்து முதல்ல தூக்கி போட்ட போட்டு இப்போ வேற ஆள் வாங்கியிருக்காங்க சார்.
இல்லை, நான் சொல்றேன், இன்னைக்கு ரேஞ்சுக்கு சொன்னா பிரச்சனை இல்லைப்பா. அது 1987ல இருந்து இருக்கும்போது நீ அது தப்புன்னு வச்சுக்கோ. அதுக்கு முன்னாடி உள்ள ரெக்கார்டு எடுக்கணும், எடுக்கணும்.
அதான் சார், எங்களுக்கு தெரியல விவரங்கள்.
இல்லை,
எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணது எங்கள் அவங்க எடுக்கணும்.
யூஸ் பண்ண கூடாதுங்க. என்னங்க நீங்க அப்படி பேசக்கூடாதுங்க.
ஏய், அது பேசுறேன் பேசுறேன், நீங்க பேச.
இது யூடிஆர் அது 87 பின்னாடி ரெக்கார்டு. அதை பார்த்துருவோம். நான் வந்து கொஞ்சம்
அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு இந்த?
அதுக்கு நாங்கள் அனுப்பிச்சு விட முடியாது. சொந்த சொந்த வந்து எங்களுக்கு காமிக்கணும். இந்த இடம் வந்து சொந்த வந்து காமிக்கணும்.
எவ்வளோ 80 72.
நாங்கள் ஒரே ஏக்கர் 14 சென்ட் நாங்கள் இருந்து தான் சேட்டில் பண்ணிக்கிருக்கோம். அதுக்கு தான் போராட்டம் பண்ணிக்கிருக்கோம்.
ஆமாம், 93 சென்ட் தான் வரும்.
அதான் சார் அதை சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஒரே ஏக்கர்
ஹலோ, தலைவா, ஏய் இல்லை, உட்கார சொல்லுங்க. உட்காந்துட்டு இருக்காங்க. சொல்லுங்க யாரா?
மீட்டு கொடு, மீட்டு கொடு. முறைகேடாக பட்டா வழங்கிய நிலத்தை மீட்டு கொடு. ஆதி திராவிட மயானத்தை முறைகேடாக பட்டா வழங்கிய நிலையூர் ஃபர்ஸ்ட் பிட்டு விஓஓவை பணி நீக்கம் செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. நிலையூர் ஃபர்ஸ்ட் பிட் விஓஓவை பணி நீக்கம் செய். முறைகேடாக பட்டா வழங்கி டவர் அமைத்து வருமானம் ஈட்டும் விஓ மீது நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஏன் கையை தூக்க மாட்டீங்களா?
பட்டாவை ரத்து செய், டவரை காலி செய். நத்தம் புறம்போக்கை பட்டா வழங்கி டவர் அமைத்து வருமானம் செய்யும் விஓஐ பணி நீக்கம் செய். விஓஐ பணி நீக்கம் செய். நிலையூர் ஆதி திராவிடர் மயானத்தை அளவை செய்து தடுப்பு சுவர் அமைத்துக் கொடு. விடமாட்டோம், விடமாட்டோம். முறையாக அளவை செய்து சுற்றுச்சுவர் கட்டி தரும் வரை விடமாட்டோம். வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகாவில் உள்ள நிலையூர் ஃபர்ஸ்ட் பிட்டு கிராமத்தில் ஆதி திராவிடர் மயானத்தை அளவை செய்து சுற்றுச்சுவர் அமைக்க கோரி பல முறை மனு கொடுத்தும் இப்போது வரை நடவடிக்கை இல்லை. அதுக்கு மாறாக நிலையூர் ஃபர்ஸ்ட் பிட்டு விஓஓ திரு கந்தவேல் என்பவர் தொடர்ச்சியாக சுடுகாட்டுக்கு அருகில், மயானத்துக்கு அருகில் இருக்கிற நிலங்களை எல்லாம் முறைகேடாக வந்து தகுதி இல்லாத நபர்களுக்கு பட்டா வழங்குவது, பின்பு அதையே வந்து அவரே வேற ஆள் மூலம் விலைக்கு வாங்குவது, செல்போன் டவர் அமைத்து வருமானம் ஈட்டுவது, அதுபோக தனிப்பட்டு அவருடைய மனைவி பெயர்களில் பல முறைகேடாக சொத்து வாங்குவது பதிவு இருக்கிறது. ரெக்கார்டு வந்து பத்திரம் பதிஞ்ச ஆவணங்கள்லாம் வந்து நம்மகிட்ட கையில் இருக்குது. முறையாக வந்து ஆர்டிஓவில் வந்து நம்ம புகார் கொடுத்துருக்கோம். இப்போ வரைக்கும் நடவடிக்கை எடுக்கலை.
பேசுங்க, பேசுங்க, பேசுங்க. மைக்கு சாமி.